ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மெகா குட்டிக்கு மூணாவது மொட்டை போடுறதுக்காக பழனிக்கு போயிட்டுருக்கோங்க. ஃபஸ்ட்டு மொட்டை குலதெய்வம் கோயிலில் போட்டோம், செகண்ட் மொட்டை மாசாணியம்மன் கோயிலில் போட்டோம், இது மூணாவது மொட்டை பழனிங்க. ஒட்டஞ்சத்திரம் டு பழனி ரோடு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. திரும்பி பார்க்குற இடமெல்லாம் வந்துட்டு மலையும் இவ்வளோ அழகான பசுமையும் தென்னந்தோப்பு இதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இதெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டே நாங்களும் அப்படியே ஒரு வழியாக பழனிக்கு வந்துட்டோங்க. வந்ததுமே நாங்கள் நேராக பாப்பாவுக்கு மொட்டை எடுக்கிற இடத்துக்கு தான் வந்தோம். ஏன்னா ரொம்ப கூட்டமாக இருந்தது. ஆனால் எங்கள் மேகா ஃபஸ்ட்டு கொஞ்சம் பயந்தாங்கன்னு நிறைய குழந்தைங்க அழுகிற சவுண்டு கேட்டு கொஞ்சம் ஃபஸ்ட்டு பயந்தாங்க தான். ஆனால் அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு ஓகே மொபைலில் சாங் போட்டோம். அந்த சாங்கை பார்த்துட்டு கேட்டுக்கிட்டேன்னு மொட்டை அடிச்சு மொட்டை அடிக்க விட்டுட்டாங்க. ஒரு ஒன்றரை சாங் தாங்க, ஒரு சாங் ஃபுல்லாக ஓடிச்சு. அப்புறம் இன்னொரு சாங்கில் ஒரு காபாகம் தாங்க ஓடி இருக்கும். அதுக்குள்ளேயே நாங்கள் மொட்டை அடித்து முடிச்சிட்டோம். எனக்கு தொண்டை கொஞ்சம் கட்டியிருக்கனால வாய்ஸ் கொஞ்சம் நல்லா இல்லை அவ்வளோ கேட்குறதுக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு வழியாக குட்டி பாப்பாவுக்கு ஒரு வழியாக மொட்டை அடித்து முடிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு உங்கள் அப்பா தான் உட்கார வைக்கிறதா இருந்தார். ஆனால் பாப்பா சுற்றி முற்றி திரும்பி திரும்பி பார்த்துட்டே இருந்தாங்க, நிறையா குட்டீஸ் அழுகிறத பார்த்துட்டு. அதனால அவர் என்னையே உட்கார சொல்லிட்டாரு. ஒரு வழியாக பாப்பாவோட அப்படியே மொட்டையில அடித்து முடிச்சுட்டு மேகா குட்டியை குளிப்பாட்டிட்டு தலைக்கு சந்தனம் பூசுகிற வேலையில் இறங்கிட்டோம். அவங்க அம்மஞ்சா வச்சுருக்காங்க. அம்மஞ்சானா எங்கள் அம்மாவை அம்மாச்சின்னு சொல்ல மாட்டாங்க, அம்மஞ்சான்னு தான் சொல்லுவாங்க எங்கள் மேகா குட்டி. அப்புறம் அவங்க அப்பா பாருங்க தலைக்கு சந்தனம் பூசிட்டு இருக்கிறாரு.
முடி எங்கடா முடிய காணோம்? மண்ணுல முடி இல்லையா? அச்சோ முடிய காணாண்டோ. மேடம் அம்மாக்கு காசுடா தரமாட்டியா? தரமாட்டியா? அம்மா காசு தரமாட்டியா?
ஏங்க யார் கொடுத்த காசு? யாரா கொடுத்தது?
ஏங்க யாரு காசு கொடுத்தா? அம்மன்யா காசு கொடுத்தாங்களா?
இங்கேன்னு ஆசைப்பட்டீங்க ஆமாண்ணா. ஏங்க யார் காசு கொடுத்தது?
சரி மேகா முருகரை பார்க்க போலாமா? பழனிக்கு மேல சாமி பார்க்க போலாமா? சரி வாங்க போலாம்.
நாங்கள் இப்போ கோயிலுக்கு முன்னாடி வந்துட்டோங்க. இதுக்கு இதுக்கப்புறம் வீடியோ வந்து எடுக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே மொபைல் வந்து அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் மொபைலை லாக்கரில் தாங்க வச்சுட்டு நாங்கள் கோயிலுக்குள்ளே போனோம். அப்படியே ஒரு வழியாக நல்லபடியாக சாமியை கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோங்க. மறுநாள் காலையில் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி இருக்குங்க. எங்கள் ஊர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. அப்படியே நானும் எங்கள் மேகா என் ஹஸ்பண்டோட சேர்ந்து அப்படியே அழகாக வந்து வாக்கிங் மாதிரி வந்தோம்.
மேகா
எங்கள் மொட்டையக்கா பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க இல்லை.
அவனை இறக்கி விடணுமாமே. எங்க எங்க எங்க?
வா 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 வா.
ஐயோ
ஏய் என்ன?
இந்த இந்த ரோடு கூட பயப்படாம பிள்ளை நடக்க வைக்கலாம்.
ஆமா வர்றாரு, சுத்தர விட்டு போறாரு, கத்திர விட்டு போறாரு, இன்னும் விட்டு போறாரு.
அவங்க அப்பா எப்படி நடக்கிறாரோ அதே மாதிரி தான் மேடம் நடப்பாங்க. அவங்க அப்பா என்னென்ன பண்ணுறாரோ அதெல்லாம் இந்த மேடமும் பண்ணுவாங்க.
என்ன சாமி? ஆ,
Apple.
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 கரெக்டாக ஆப்பிள் போன போறீங்களா? ஆப்பிள்.
Apple. Apple.
Apple ஃபோனா?
அம்மா.
இந்த பூ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இது வந்துட்டு பிளாஸ்டிக் பூவாட்டமே இருக்குது. ஆனால் இது வந்து சின்ன செடி கிடையாது, ஒரு பெரிய ஒரு மரம். இந்த பூ பார்க்க ரொம்ப அழகாக இருந்ததால் பிங்க் கலரில் இருந்ததுங்களா. இதை பார்த்துட்டு மேகாவும் அப்பா எனக்கு வேணும் வேணும்ட்டாங்க. அப்புறம் மேகா கையிலையும் என் கையிலையும் கொஞ்சமாக அவங்க அப்பா உடச்சி கொடுத்தாரு. மேகாவுக்கு பாருங்கள் உடச்சி கட்டி கொடுத்துட்ருக்குறாரு.
மேகா வா.
கொண்டு போறீங்க? அம்மனா கொண்டு போறீங்களா? சரி சரி, அம்மனா கொண்டு போய் கொடுப்போம்.
மேகா குட்டியை ரோட்டில் உட்கார வச்சு ஒரு சில ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு நாங்களும் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. சும்மா இருக்கும்போது ஆயிரம் போஸ் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி டயத்தில் போஸே கொடுக்க மாட்டேங்கிறாங்கங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.